இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் ஃப்ரைட் சிக்கன், கிரில்டு சிக்கன் இந்த மாதிரி சிக்கன் வெரைட்டிஸை நிறைய பார்க்குறோம். சிக்கன் வந்து உடலுக்கு நல்லதா கெட்டதா இந்த டிபேட் நிறைய போயிட்டுருக்கு. ஆனால் உடலுக்கு நல்லதை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு கோழி வகை அப்படின்னா பார்த்தீங்கன்னா கருங்கோழி. இந்த கருங்கோழி வந்து சமீப காலமாக முக்கியமாக இந்த கோவிடுக்கு அப்புறமா இது இம்யூனிட்டியை அதிகரிக்குது அப்படின்னு சொன்னதுனால நிறைய பேர் இந்த கருங்கோழியை வந்து வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடவும் செய்கிறாங்க. இந்த கருங்கோழியை பற்றி சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குட்டம் கடிக்கிருமி கோரவாத கூட்டம் மட்டிடா சூளையரும் மாதரசை துட்ட கிரந்தியோடு புன்வலியும் போம் கேள் உடல் உரத்துக்கு மருந்து கறிக்கோழி உண். அதாவது தோலில் உண்டாகக்கூடிய குட்டம், அதாவது தோலில் உண்டாகக்கூடிய எக்ஸிமா, சோரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த கருங்கோழியை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி இந்த மாதிரி உடலில் உண்டாகக்கூடிய வலி, வாத சம்பந்தமான நோய்களுக்கும் வந்து இந்த கருங்கோழியை வந்து நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஏன் இது தோல் நோய்களை வந்து சரி செய்யுது அப்படின்னா, இந்த கருங்கோழியில் வந்து சிஸ்டைன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான Antioxidants வந்து இருக்குது. இது சொரியாசிஸ் வகையான நோய்களுக்கு மருந்தாவே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கருங்கோழியை சாப்பிடும்போது இந்த சிஸ்டைன் இருக்கிறதுனால அது தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இது நம்ம உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கறதுனால வாத சம்பந்தமான வலிகளையும் வந்து இது சரி செய்கிறது. முக்கியமாக இதய நோயால் பாதிக்கப்பட்டவங்க நம்ம அதிகமாக கொழுப்பான உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட முடியாது. ஆனால் இந்த கருங்கோழியை வந்து மாதத்தில் ஒரு முறை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கருங்கோழியில் வந்து பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் தான் வந்து கொழுப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பதினெட்டு வகையான எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால இரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிறது வந்து இது தடுக்குது அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனை. ஸோ குழந்தையின்மைக்கு அந்த ஆரோக்கியமான விந்தணுக்களும் கருமுட்டையும் உருவாகாதது தான் வந்து முக்கியமான காரணம். ஸோ இது வந்து இரத்த குழாய்களில் வந்து ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்துறதுனால ஜனன உறுப்புகளுக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டம் போகும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான விந்தணுக்களை உருவாக்குறதுக்கான Antioxidants தன்மையும் இதில் இருக்கிறதுனால ஸோ குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் வாரம் ஒரு முறை இந்த கருங்கோழியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கருங்கோழியில் வந்து இம்யூன் பவர் வந்து அதிகமாக நம்ம உடம்புல வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி வந்து நமக்கு ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நுரையீரலில் உண்டாகக்கூடிய வீக்கத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து சூப்பாக்கி வந்து குடிக்கும் பொழுது நுரையீரலில் உண்டாகக்கூடிய வீக்கத்தை குறைக்கும், ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து குறைக்குது. ஸோ கருங்கோழி அப்படிங்கிறது வந்து சமீப காலமாக ரொம்ப பிரபலமாகிட்டே வந்தாலும் கூட நம்மளுடைய சித்தர்கள் வந்து இந்த கருங்கோழியை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருங்கோழியிலிருந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கருங்கோழி சூர்ணம், இதில் வந்து பெருங்காயம், மிளகு, பிரப்பங்கிழங்கு இதெல்லாம் சேர்ந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த கருங்கோழி சூர்ணம் பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள், நீண்ட நாள் இருக்கக்கூடிய குன்ம நோய், அதே மாதிரி மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இதை வந்து ஒரு மூன்று விரல் கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கருங்கோழியில் வந்து அதிகப்படியான சத்துக்கள் இருக்கிறதுக்கு முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய மெலனின் அப்படிங்கிறது ஒரு காரணம். ஸோ அதனால தான் வந்து ரொம்ப கருப்பாக வந்து இருக்குது. ஸோ இந்த மெலனின் சத்து இருக்கிறது மட்டும் இல்லாமல் vitamin B one, B two, B six, B twelve, niacin, pantothenic acid அப்படிங்கிற மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால இது ஆரோக்கியமான கருமுட்டை விந்தணுக்கள் உருவாகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதய சம்பந்தமான நோய்கள் வந்து வராமல் தடுக்குது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து தடுக்குது. முக்கியமாக உடலில் உண்டாகக்கூடிய வலிகளை வந்து குறைச்சி உடல் பலகீனம் உண்டாகாமல் உடல் உரத்தை கொடுக்கறதுக்கு இந்த மருந்து கறிக்கோழியை சாப்பிடுங்க அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் கடைசி வரியில வந்து சொல்லியிருப்பாங்க. மருந்து கறிக்கோழி, அதாவது கறிக்கோழி அப்படிங்கிறது உணவையும் தாண்டி அது மருந்தாக செயல்படுது அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மாசத்துல ஒரு முறை இந்த கருங்கோழியை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அற்புதமான பலன்களை பெறலாம்.